Hi friends, welcome back to A L lifestyle. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ஒரு சிக்கன் அரைச்சி விட்ட குழம்பு தான். வாங்க அதை எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். அது பண்ணுறதுக்கு அடுப்பில் ஒரு கடாய் வச்சு அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். அதில் ரெண்டு சின்ன பட்டை, மூணு கிராம்பு, நட்சத்திர சோம்பில் பாதி தான் சேர்த்துருக்கேன். ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு பிளாக் பெப்பர், நல்லா முழு பெப்பர் தான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இந்த எண்ணெயிலேயே இதெல்லாம் நல்லா பொரிஞ்சு வரும். வந்த உடனே நீங்கள் சின்ன வெங்காயமாக இருந்தால் ஒரு எட்டுலேருந்து பத்து வெங்காயம் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். என்கிட்ட இல்லாததுனால ஒரே ஒரு பெரிய வெங்காயம் வந்து கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அது கூட ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி அதையும் கட் பண்ணி சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடணும். இது நல்லா வதங்கின உடனே ஹாஃப் கப் அளவுக்கு சாரி கால் கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ நல்லா வதங்கி வந்தோடனே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ரெண்டு டீ டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள் சேர்க்கணும். இது வந்து அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு சேர்த்திங்கன்னா தனியாத்தூள் கரிஞ்ச மாதிரி ஆகிடும். அதனால் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கிளறி விடுங்க அதில். இப்போ இதெல்லாம் நல்லா ஆறின உடனே ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிட்டு இதை பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ கடாயில் வந்து மண் சட்டி, அடுப்பில் மண் சட்டி வச்சுருக்கேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலெண்ணெய் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இந்த ஆயிலில் இதை நல்லா வதக்கி விடுங்க. இது ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் நல்லா கண்ணாடி பதத்துக்கு குக்காகி வரும்போது இதில் கொஞ்சம் கருவேப்பிலை, ரெண்டு பச்சை மிளகா கீரி சேர்த்துட்டு அதையும் இப்போது இந்த ஆனியன் கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கிறேன். நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டாக இல்லைன்னா கூட நீங்கள் நம்ம வதக்கி அரைக்கிறோம் இல்லையா, அந்த ஸ்டேஜ்லேயே நீங்கள் இஞ்சியும் பூண்டும் சேர்த்து வதக்கிக்கலாம். என்கிட்ட நீங்கள் பேஸ்ட்டாக இருந்ததுனால நான் அப்படியே சேர்த்துக்கிறேன். இப்போ சேர்த்ததை நல்லா கலந்து விட்டுட்டு நான் வந்து ஒரு அரை கிலோ சிக்கன் எடுத்து இன்றைக்கி கழுவி வச்சுருக்கேன். அதை வந்து இன்றைக்கி இந்த குழம்புல யூஸ் பண்ணிக்கிறேன். நீங்கள் சிக்கனுக்கு பதிலாக மட்டன் யூஸ் பண்ணி கூட இதே மெத்தடில் செய்யலாம். டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ நல்லா சிக்கனை வந்து இதை நல்லா பரட்டி விடுங்க. நல்லா பரட்டி விட்டுட்டு இது கூட நான் வந்து ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளும் one and half table spoon அளவுக்கு தனி மிளகாத்தூளும் சேர்த்தேன். அது வீடியோ எடுக்க மிஸ் பண்ணிட்டேன், சாரி. நீங்கள் காரத்துக்கு தகுந்த அளவுக்கு தனி மிளகாத்தூள் தான் சேர்க்கணும். ஏன்னா நம்ம தனியாத்தூள் வந்து ஆல்ரெடி அரைக்கிறப்பயே சேர்த்துட்டோம். சேர்த்துட்டு நல்லா இந்த சிக்கனில் எல்லா இடத்துலையும் படுற மாதிரி ஈவனாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இந்த பேஸ்ட்டும் வந்து சிக்கன் கூட ஈவனாக மிக்ஸ் ஆகணும், அந்தளவுக்கு கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு இந்த குழம்புக்கு எவ்வளோ தேவையான உப்பு வேணுமோ அந்த உப்பையும் நம்ம சேர்த்துக்கலாம்.
நான் வந்து இன்றைக்கி ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி எடுத்திருக்கேன். அதை அந்த மிக்சி ஜாரில் சேர்த்து அதை கழுவி அப்படியே ஊற்றிக்கலாம். இந்த ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி அப்படிங்கிறது நீங்கள் குழம்பு நல்லா கொதிச்சு கொதித்து இறக்கும்போது உங்கள் குழம்பு வந்து ரொம்பவும் கெட்டியாகவும் இருக்காது, ரொம்பவும் தண்ணியாக இருக்காது. கரெக்டான கன்சிஸ்டன்சியில் உங்கள் குழம்பு இருக்கும். அதனால நான் ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். நீங்களும் சேர்த்துக்கோங்க, அதே அளவு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நல்லா குழம்ப கொதிக்க விடலாம். கொதிக்கும் போது இந்த மாதிரி நுரை கட்டி வரும். இந்த நுரையெல்லாம் கொஞ்சம் கம்மியான உடனே ஒரு மூடி போட்டு ஒரு டென் மினிட்ஸ் வந்து அடுப்பை சிம்மில் வச்சு நல்லா வேக வச்சு விடுங்க. இப்போ பாருங்கள், டென் மினிட்ஸ் கழித்து பார்த்தோன்னா தெரியுதா, நல்லா எண்ணெய் பிரிஞ்சு அந்த குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நீங்கள் கலந்து விட்டு பார்த்தா உங்களுக்கே தெரியும் குழம்பு கரெக்டான கன்சிஸ்டன்சி. இன்னும் ஆற ஆறவே இந்த குழம்பு வந்து கரெக்டான ஒரு இது பதத்தில் தான் இருக்கும். இப்போ வந்து நம்ம இது கூட கொஞ்சம் கொத்தமல்லி தழையெல்லாம் தூவி இறக்கிக்கலாம். சுவையான அரைச்சி விட்ட சிக்கன் குழம்பு ரெடி. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்தது சொல்லுங்கள். சப்பாத்தி, இட்லி, தோசை, நான் எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். Happy eating, healthy eating.